அவர்கள் இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். அண்ணா பைக்கெல்லாம் ஓரம் பண்ணுங்கண்ணே. அண்ணா பதினோரு மாடு சாரதிகள் கொஞ்சம் சாய்க்கிறத கவனம். அண்ணா அண்ணா பைக்கு என்னண்ணே? அண்ணா மாடு பின்னாடி வெறிக்குதுண்ணே. ஒத்துழைப்பு போடுவோம் அண்ணா. பைக்கு பின்னாடி எல்லாம் போயிருந்தா முன்னாடி போயிருக்கணும் அண்ணா. பின்னாடி ஓரம் கட்டிங்களா பைக்கை? இல்லை உங்கள்கிட்ட ஒரு மாடு நம்ம ஒரு மாடு தான் ஓடுறது. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. போயிருந்தா கொஞ்சம் முன்னாடியே போயிருக்கலாம்ல.
ரெண்டு சுற்று பந்தயம்.
மாடு மாடு ஓரம் வாங்கண்ணே. மாடு நிறைய மாடு புள்ள மாடு ஓரம் போய்ங்க. மாடு
முதலாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன். முதலாவதாக பிடாரிகாடு, இரண்டாவதாக அரியமரக்காடு, மூன்றாவதாக போட்டு லேசா போய்க்க. முதலாவதாக பிடாரிகாடு போட்டு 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 போட்டு. முதலாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன். தம்பி கவனம், ஏய் தம்பி மாட விடியா மாட விட்டுறியா. நடைபெறுகிற கரிச்சான மாட்டில பதினோரு மாடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக பிடாரிகாடு, இரண்டாவதாக அரியமரக்காடு, மூன்றாவதாக தொண்டை மானேந்தல். மாடு மட்டும் தனியா வருது கவனமையா, மாடு மட்டும் வருது கவனம், மாட்டை புடிச்சிருங்க மெதுவா. முதலாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் சுல்லான் தனுஷ். தற்பொழுது இரண்டாவதாக அரியமரக்காடு மாங்காட்டு அம்மன். நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில இருபத்தி ரெண்டு மாடு ரெண்டு சுற்று பந்தயம். முதலாவதாக பிடாரிகாடு, இரண்டாவதாக
ப்ரோ முதல் ரெண்டு மணி விட்டுருவோமா? முதல் ரெண்டு மணி விட்டுருங்க.
தம்பீரா தண்ணியை ஊத்திட்டு நின்னுக்கிடுங்க, தண்ணியை ஊத்திட்டு பின்னாடியே ஒடியாராம நின்னுக்கிடுங்க.
ஆ போய்க்க ப்ரோ.
முதலாவதாக அரிய மரக்காடு. ரெண்டாவது மாடு எங்கன்னு கேளுங்க. ரெண்டாவதுக்கு எந்த ஊருன்னு மண்டி மாடு. கலக்கமங்கலம். ஆடுகளை தெரியல.
ப்ரோ. இந்த ரெண்டு மாடையும் விட்ருங்க.
எங்க பாப்பா அரிய மரக்காடா கலக்கமங்கலமா?
இந்த ரெண்டு மாடையும் விட்ருவாங்க. கொஞ்சம் எங்கிட்டாச்சும் ஒதுக்கிடுங்க.
முதமாடு கலக்கமங்கலம். ஸ்ரீ பெரிய ஐயனார் பூபாலன் விக்கி பிரதர் ஓட்டு வருகிற சாரதி தமிழ்.
ஆ போய்க்கிங்க ப்ரோ.
முதலாவதாக கலக்கமங்கலம், இரண்டாவதாக அரியமரக்காடு, மூன்றாவதாக தொண்டை மானேந்தர். அந்த ஒண்ணு ரெண்டுக்கு பின்னாடி வர்றாங்க. முன்னாடி வந்துருங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அரியமரக்காடு,
இதையும் விட்ருங்க ப்ரோ.
இரண்டாவதாக கலக்கமங்கலம் பெரிய ஐயனார் பூபாலன் விக்கி பிரதர்.
ஆ போய்க்கிங்க
ஓட்டி வருகிற சாரதி தமிழ்.
போய்க்கிங்க ப்ரோ. கொஞ்சம் போய்க்கிங்க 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 போய்க்க போய்க்கிங்க. கொஞ்சம் அட்வான்ஸாக போயிருண்ணே. எவ்வளோ குறுக்க குறுக்க வாங்க.
எங்க பாப்பா அரியமரக்காடா
போய்க்கிங்க போய்க்கிங்க போய்க்கிங்க
கலக்கமங்கலமா?
போய்க்க போய்க்க போய்க்கிங்க. அண்ணே ஒன்று வந்து மொதல் மாட்டுக்கு முன்னாடி போயிருங்கண்ணே. ஓ அண்ணா போய்க்க போய்க்க, நீ போய்க்கண்ணே. போண்ணே, நீ போண்ணே. மாடு மா
தமிழா மாடு கவனா, மாடு கவனா. எங்க பாப்பா கலக்கமங்கலமா தொண்டை மானேந்தலா அரியமரக்காடா?
ஐயோ
எங்க பாப்பா போய்
ஆ ஆ முன்னாடி போயிடும்.
முதலாவதாக கலக்க மங்கலம் பெரிய ஐயனார் பூபாலன் விக்கி பிரதர்ஸ் அரக்கன் பிரஸ் ஓட்டி வருகிற சாரதிய தமிழ். தமிழ் அந்த இருசக்கர வாகனம் பின்னாடி நின்னுக்கிறீங்க, உங்களுக்கு என்னையா வேணும்? தமிழ் அந்த இருசக்கர வாகனம் நின்னுக்க,
ஆனால் ஒரு கமிட்டி தான் கமிட்டி தான் கண்ட்ரோல் பண்ணு.
தண்ணியை ஊத்திட்டு நின்னுக்க, தண்ணியை ஊத்திட்டு நின்னுக்க.
வண்டியா போவேணாம் சொன்னேன்.
கண்ட்ரோ கமிட்டி தான் கண்ட்ரோல் பண்ணணும்.
நான்காவதாக காரக்கொள்ளை கார்த்திகா பதினெட்டாம் படி கருப்பருவினை ஓட்டி வருகிற சாரதி ஹரி. தற்பொழுது முதலாவதாக கலக்கமங்கலம்.
ரைட்டாக போய்க்குங்க. ஓகே, அப்படியே போங்க.
பைக்கை நின்னுக்கிடுங்க, பைக்கை நின்னுக்கிடுங்க.
எவ்வளோ
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிலாத்தனி தெய்வ திரு கணேசன் அம்பல நினைவாக நடத்தப்படுகிற மூன்றாவது ஆண்டு. லேசா போய்க்கப்பா, லேசா போய்க்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கலக்கமங்கலம். தம்பிகளா அந்த பைக்கெல்லாம் வந்துருங்கய்யா, இந்த பைக்கெல்லாம் வந்துருங்க, பைக்கெல்லாம் வந்துருங்க, தயவு செஞ்சு பைக்கெல்லாம் வந்துருங்க. மாடை பார்த்தா மாடு வந்து பிடிக்கும். முதலாவதாக கலக்கமங்கலம், இரண்டாவதாக
போய்க்கணும் போய்க்கணும். இதான் கொடியா?
இந்த நான் அந்த கொடி நினைச்சிட்டேன்.
தம்பி மாடு நல்லா போகுது, நின்னுக்க. ஏன் ஓடுற பின்னாடி நின்னுக்கமா, தண்ணியை ஊத்திட்டு நின்னுக்க நீ. அப்படியே கேப்பு கிடைக்கும் போது முன்னாடி போய்க்க. பின்னாடி மாடு வருதியா, போயிரியா.
போயிடணும் போயிடணும். ஆ மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. போய்ங்க போய்ங்க. ஏய் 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 தலையா தலையா
பந்தயத்துக்கு பந்தயம் இதாங்க நல்லது. பைக்கை வச்சு இந்த வேலையா பண்றீங்க?
போய்க்கிறேன் போய்க்கிறேன் போய் நீ போன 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 நீ அந்த பக்கம் போ, அந்த பக்கம்
போயிருப்பேன், மெதுவா மாறி மொத மாட்டுக்கு போயிருப்பேன். அப்படியே கொஞ்சம் வழி விட்டுக்கோங்க ஓரத்துல. முதலாவதாக கே ஆர் புரம் பட்டுக்கோட்டையார் நாவண்ணா மாணிக்கம் அம்பலம். முதலாவதாக கே ஆர் புரம் பட்டுக்கோட்டையார் நாவண்ணா மாணிக்கம் அம்பலம் ஓட்டி வருகிற சாரதி சதீஷ்.
கொஞ்சம் போய்க்கணே.
அண்ணே, அந்த இரண்டாவது மாட்டு வந்து முதலாவதாக கே ஆர் புரம் பட்டுக்கோட்டையார் நாவண்ணா மாணிக்கம் அம்பலம்.
மொதல் மாடு போயிருமா? மொதல் மாடு போயிடும்.
இந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி முதமாடு தஞ்சை மாவட்டம் கே ஆர் புரம் பட்டுக்கோட்டையார் நாவண்ணா மாணிக்கம் அம்பலம். தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
போய்க்கணே.
இடையாத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். தற்பொழுது மூன்றாவதாக காரக்கொல்லை. ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா. முதலாவதாக கே ஆர் புரம் பட்டுக்கோட்டையார். போட்டுமா, லேசா போய்க்க, லேசா போய்க்க, நம்ம வண்டி போய்க்க. நீ தண்ணி ஊத்துறோம்னா வாலிய மண்டையில கவுத்து விட்டுருவ போடுவ. முதலாவதாக கே ஆர் புரம், இரண்டாவதாக இடையாத்தூர், மூன்றாவதாக காரக்கொல்லை.
போய்க்கணும்.
மளிகை கடைக்கார பார்த்துப்பா, மளிகை கடைக்கார பார்த்து சாச்சி விடாதீங்கப்பா. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கே ஆர் புரம், இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆவண்ணா செல்லியப்பன். ஒன்று ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக கேடிஎம் பைக்கு, நாலாவது பல்சர் பைக்கு, அஞ்சாவது ஹீரோ ஹோண்டா பைக்கு. அதான் வருது. முதலாவதாக கே ஆர் புரம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக இடையாத்தூர். எங்க பாப்பா, கே ஆர் புரமா இடையாத்தூரா? முதலாவதாக இடையாத்தூர், இரண்டாவதாக கே ஆர் புரம். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. எங்க பாப்பா, இடையாத்தூரா கே ஆர் புரமா? இடையாத்தூரா கே ஆர் புரமா? இடையாத்தூரா கே ஆர் புரமா? லேசா போங்க மைக்கொண்டி. இடையாத்தூரா கே ஆர் புரமா? தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
மாடு திரும்பி வந்துட்டு இருக்கு.
எங்க பாப்பா, தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
மாடு வந்துருச்சு,
தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? எங்க பாப்பா?
மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு,
போய்க்க போய்க்கணும்.
மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. பஸ் வெளில.
ஒதுக்கணும் ஒதுக்கணும் ஒதுக்கணும்.
பழனி ரிசல்ட்டை நோட் பண்ணிக்கோங்க.
ஆ கம்பி அந்த கொடி வாங்குங்க. ஆனா ஆள் பிடிக்கணும், ஆள் பிடிக்கணும். தண்ணி கொடுங்க. என்ன இந்த பாதி மாடு வந்த உடனே ரெண்டாவது சுற்று ரெடியா இருந்துங்க. அண்ணா கொடி வாங்க, கொடி வாங்க. கமிட்டி கமிட்டி கொடி வாங்க. கொடி வரவங்க பிரச்சனை இல்லை. யாரும் மாடுக்கு தண்ணி அடிக்கிறவங்க இருந்தா முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. அண்ணா மாடு வந்து அண்ணா மாடு மாடு போடுங்க. கவரேஜ் செய்து கொண்டே இருக்கோம். krish studio Kattumavadi அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணா நம்ம பைக் முன்னாடி போன முன்னாடி.